ஒன்று லித்தோஸ்பியர், நிலத்தை பற்றி பேசினோம். இரண்டு ஹைட்ரோஸ்பியர், நீரை பற்றி பேசினோம். மூன்று அட்மாஸ்பியர், காற்றை பற்றி பேசினோம். மூன்று அமைப்புகள் முடிந்தது இல்லையா? இப்பொழுது நான்காவது முக்கியமான அமைப்பு பயோஸ்பியர், வாழ்வு மண்டலம். இந்த நான்கும் சேர்ந்தது தான் இந்த பூமி. நிலம், நீர், காற்று, உயிர், இவைதான். இவற்றுக்குள்ளே தான் வெப்பமும் ஃபயரும் ஆகாஷ் எலமெண்ட்டும் அடங்கியிருக்கு உயிரில். ஸோ ஆகவே இந்த நான்கு தான் இந்த பூமியின் அமைப்புகள். ஸோ அடுத்த வாரங்களில் 2, 3, 4, 5 டாக் கூட வரலாம். ஸோ இதை பற்றி நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். உயிர் மண்டலம், ஒவ்வொரு உயிரை பற்றியும் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இறைவன் எல்லா உயிர்களையும் அன்பு செய்கிறார். எல்லா உயிர்களும் நல்லதென கண்டார். Everything is good. கடவுள் படைத்த படைப்பிலே அவர் பார்த்த நல்லதை நம்ம எப்படி கெட்டதுன்னு சொல்கிறது? பாம்பு மோசம், கொசு மோசம், பல்லி மோசம், they are very bad. No, God found them good. எல்லாவற்றையும் அவர் நல்லதென கண்டார். சரி, இப்பொழுது ஒரு பெரிய கேள்வியை நான் கேட்கப் போகிறேன். உயிர் எப்படி வந்தது? ஈஸியாக சொல்லலாம், கடவுள் படைத்தார். ஆனால் விஞ்ஞானிகள் அதை விட மாட்டாங்க. வேற ஏதாவது ஆன்சர் இருக்கா தொலைச்சி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம பைபிளில் சரி, பைபிள் மட்டும் நம்புகிறோம், அதோட கதை முடிஞ்சது. கடவுள் திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சரி முடிஞ்சு போச்சு. விசுவாசிப்பவனுக்கு இவ்வளவே போதும். ஒரு சில பேருக்கு தேடல் அதிகமாக இருக்கும். இந்த தினம் அதே தொன்று தொட்டு கேட்ட மூன்று கேள்விகளை தானே நாம் இன்றும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். எங்கிருந்து வந்தோம், என்ன செய்து கொண்டிருக்கிறோம், எங்கே போய் கொண்டிருக்கிறோம்? இந்த மூன்று கேள்விகள் இன்றும் கூட மக்கள் கேட்பதை நாம் பார்க்கிறோம். தேடல், உயிர் எங்கிருந்து வந்தது? விஞ்ஞானிகள் இந்த கேள்வியை கேட்கிறார்கள். அவர்களே அருமையான பதிலையும் சொல்லியிருக்கிறார்கள். அது ஒரு பெரிய கதை. இதை பற்றி தான் நான் இன்றைய தினம் உங்களோடு பேசப் போகிறேன். இதில் விஞ்ஞான உண்மைகளை முதலில் நான் பார்க்கப் போகிறேன். அதன் பின்னால் இறையியல் உண்மைகளையும் நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். எக்கோ தியாலஜி இதில் நாம் செய்யப்போகிறோம். எக்காலஜி என்றால் ஓய்கோஸ் என்ற வார்த்தையிலிருந்து வருகிறது. ஓய்கோஸ் என்றால் வீடு. லாஜி யா என்று சொன்னால் விஞ்ஞானம், science, science of the house, நமது வீட்டை பற்றிய விஞ்ஞானம், அதுதான் எக்காலஜி. தியாலஜி என்பது தேயோசனா காடு, லோகோசனா சயின்ஸ், சயின்ஸ் ஆஃப் காட், கடவுளை பற்றிய படிப்பு.